வணக்கம். இப்போ அருமையான சுவையில் javvarisi khichdi, அதாவது sabudana khichdi எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இந்த முறையில் செய்து கொடுக்கும் போதுங்க சின்னவங்களிருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. இது வெறுமனா சாப்பிடவே ரொம்ப நல்லா இருக்கும். இது கூட விருப்பப்பட்டால் சட்னி சாம்பார் கூட சேர்த்தும் கூட சாப்பிடலாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். கிச்சடிக்குங்க 250 கிராம் பக்கம் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இந்த கிச்சடி செய்யறதுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டால் நல்லாயிருக்கும். லைலான் ஜவ்வரிசி தவிர்த்துக்கங்க, அது பாயசம் செய்ய நல்லாயிருக்கும். இப்போ இதை வந்து 2 டைம் நல்லா கழுவிட்டு ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு 5-6 மணி நேரம் ஊற வச்சுக்கிட்டா சரியாக இருக்குங்க. இப்போ நல்லா ஊறி வந்துருக்கு பாருங்க. கிச்சடிக்கு தாளிச்சு விட்டுக்கலாம். தாளிக்க 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்குங்க. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1 டீஸ்பூன் சீரகம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கின இஞ்சி சிறிதளவு, கருவேப்பிலை, இதெல்லாம் நல்லா வதங்கட்டுங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாங்க. 1/4 டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, ஒரு கேரட் துருவி வச்சுருக்குங்க, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டினா தவிர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இது கூட ஊற வச்சிருக்கிற ஜவ்வரிசியை சேர்த்திக்கலாங்க. இது கூட தண்ணியெல்லாம் சேர்த்தக்கூடாது. இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியில் இருக்கிற ஈரப்பதமே சரியாக இருக்கும். லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இப்போ இந்த கிச்சடிக்குங்க ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சை வேர்க்கடலை வறுத்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். இது பல்ஸ் மோடில் இந்த மாதிரி தருதருப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதும். ரொம்ப நைஸாக பொடி செய்துக்க வேண்டாம். 5 to 10 நிமிஷத்தில் வேக வைக்கும்போது உங்களுக்கு இந்த ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடும். தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாதுங்க. தண்ணி சேர்த்து நம்ம வேக வைக்கும்போது ரொம்ப குலைவாயிரும். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தலையை கலந்துக்கலாங்க. இது கூட பொடிச்சு வச்சிருக்கிற வேர்க்கடலையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் எலுமிச்சை சாறு சேர்த்துக்கிறேங்க. எலுமிச்சை சாறு சேர்த்து கலந்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் செய்துட்டேங்க. அருமையான சுவையில் sabudana khichdi, அதாவது javvarisi khichdi செய்துட்டேங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். இதே முறையில் செய்து பாருங்க.